Hello friends, welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோவில் 8th Economics புக்கில் இருக்கக்கூடிய பணம், சேமிப்பு மற்றும் முதலீடுகள் அப்படின்ற தலைப்புக்கு கீழே முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா 8th புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார பாடம் தான் இந்த பாடம். ஓகேவா? பணம், சேமிப்பு மற்றும் முதலீடுகள் இந்த Hand Written Notes இல் முக்கியமான பாயிண்ட்ஸாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு, கற்றல் படைப்பாற்றலை ஏற்படுத்தும், படைப்பாற்றல் சிந்தனையை தூண்டும், சிந்தனை அறிவாற்றலை அளிக்கும், அறிவாற்றல் உங்களை சிறந்தவராக்கும் அப்படின்னு சொன்னவர் ஏபிஜே அப்துல் கலாம். ஓகேவா? படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, நல்லதாவே நம்ம கற்றுக்கிட்டே இருந்தோம்னா நமக்குள்ள வந்து ஒரு படைப்பாற்றல் அப்படின்றது உருவாகும். புதுசு புதுசாக படைக்கிறப்ப நம்ம யோசிப்போம், இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு. அப்போ சிந்தனை அப்படின்றது கிடைக்கும். சிந்திக்க சிந்திக்க அறிவாற்றல் அப்படின்றது நமக்கு உருவாகும், நம்மளே அதை தேடி போவோம். அப்போ அறிவாற்றல் அப்படின்றத நம்மளை சிறந்தவராக்கும் அப்படின்னு ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? நெக்ஸ்ட், பணத்தின் பரிணாம வளர்ச்சியை பத்தி பார்க்கலாம். பணம் என்ற வார்த்தை ரோம் வார்த்தையான மொனட்டோ ஜோனோவில் இருந்து பெறப்பட்டது. பணம்ன்ற வார்த்தை ரோம் வார்த்தையிலிருந்து பெறப்பட்ட வார்த்தை. ரோம் வார்த்தை என்ன அப்படின்னா மொனட்டா ஜூனோ அப்படின்ற வார்த்தை. ஓகேவா? இது என்ன அப்படின்னா ரோமானியர்கள் வணங்கக்கூடிய ஒரு பெண் கடவுளின் பெயர் தான் இது. கிட்டத்தட்ட ரோம பேரரசோட குடியரசு பணமாவும் இந்த மொனோட்டோ ஜூனோ அப்படின்ற பணம் வந்து இருந்திருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட், நம்ம இந்தியாவில் ரூபாய் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். இந்த வார்த்தை சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து பெறப்பட்ட வார்த்தை தான் இந்த ரூபாய். ஓகேவா? ரூபியா அப்படின்னா வெள்ளி நாணயம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ரூபியா என்றால் வெள்ளி நாணயம். இந்த 4 பாயிண்ட்டுமே ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட். பணம் என்ற வார்த்தை எதுலேருந்து பெறப்பட்டது, அது எந்த தெய்வம், ரூபாய் எந்த வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது, ரூபியா அப்படின்னா என்ன அப்படின்ற நாலுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். நெக்ஸ்ட், பரிணாம வளர்ச்சியின் நிலைகள். பண்ட பணம், உலோக பணம், காகித பணம், கடன் பணம் அல்லது வங்கி பணம், இந்த மாதிரி வந்து பரிணாம வளர்ச்சி வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் வந்து நிகர் பணம் அப்படின்னு சொல்லி 5 இது இருக்கும். அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். பண்ட பணம். பண்ட பணம் அப்படின்றது பண்டமாற்று முறை. இதை கொடுத்துட்டு அதை வாங்கிக்கிறது. ஓகேவா? 2 பொருள் வச்சிருப்போம். அதாவது என்கிட்ட அரிசி இருக்கு, உங்ககிட்ட உப்பு இருக்குன்னா அரிசியை கொடுத்துட்டு உப்பு வாங்குறது, அல்லது தங்கத்தை கொடுத்துட்டு மிளகு வாங்குறது. இந்த மாதிரி பண்டங்களை மாற்றி செய்யப்பட்ட முறை தான் பண்டமாற்று முறை. நெக்ஸ்ட், உலோக பணம். தங்கம், வெள்ளி, இந்த தாமிரம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய உலோகங்களை பணமா பயன்படுத்துறது. ஓகேவா? தங்கம், வெள்ளி, தாமிரம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய உலோகங்களை பணமா பயன்படுத்துறது. ஓகேவா? இந்த இது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இப்ப தங்கத்தை நான் கொண்டுட்டு போறேன் அல்லது தாமிரத்தை கொண்டுட்டு போறேன் அப்படின்னா அது ரொம்ப சிரமமாகவும் ஆபத்துக்கு உள்ளானதாகவும் இருந்துச்சு. ஓகேவா? அதே மாதிரி வெயிட்டும் அதிகமாக இருக்கும். ஒரு படம் 2 படம்னு சொல்லி எக்கச்சக்கமான பணங்கள்லாம் நம்ம வந்து கொண்டு போக முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் ரசீது அப்படின்றது ஒன்று வந்துச்சு. ஓகேவா? அப்போ பண்ட பணம்னா என்ன, உலோக பணம்னா என்னன்றது தெரியணும்.
அடுத்து காகித பணம். உலோக பணம் ஆபத்தானது. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா ரசீது முறை அப்படின்றது வந்துச்சு. ஓகேவா? முன்னாடியே சொன்னேன்ல, உலோக பணம் அப்படின்றது ஆபத்தானதா இருந்துச்சு, சிரமமா இருந்துச்சு. அதனால என்ன மெத்தட் வந்துச்சு? ரசீது அப்படின்ற முறை வந்துச்சு. அந்த ரசீது அப்படின்ற அந்த மெத்தடே நாளடைவுல காகித பணமா மாறிடுச்சு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரசீது தான் எப்படி ஆயிருச்சு? காகித பணமா வந்து மாறி இருக்கு. காகித பணம் மத்திய மைய வங்கியால் வெளியிடப்படும். காகித பணத்தை வெளியிடக்கூடிய பேங்க் எது அப்படின்னா மத்திய மைய வங்கி. 1935 இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்டது. 1935 ரிசர்வ் பேங்க் வந்து நிறுவனாங்க. ரிசர்வ் பேங்கோட வேலையே என்ன அப்படின்னா பணத்தை அச்சிடுறது, கட்டுப்படுத்துறது, ஒழுங்குபடுத்துறது, செலாவணி பணம், காகித பணம் இதெல்லாத்தையும் வெளியிடக்கூடிய எல்லா வேலையுமே ரிசர்வ் பேங்க் தான் பண்ணும். ஓகேவா? இதில் முக்கியமான பாயிண்ட்டு, எந்த வருஷம் RBIயை உருவாக்குனாங்க அப்படின்னா 1935. நெக்ஸ்ட் கடன் பணம் அல்லது வங்கி பணம். கடன் பணமும் காகித பணமும் ஒரே நேரத்தில் வளர்ந்தவை. ஓகேவே? கடன் பணம், காகித பணம். இதுக்கு முன்னாடி தானே நம்ம காகித பணம் பார்த்தோம். இந்த கடன் பணமும் காகித பணமும் ஒரே நேரத்துல வளர்ந்தது தான். ஓகேவா? பணத்தை வங்கியில் சேவ் பண்றோம். அதாவது நமக்கு பணம் ஏதாவது கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்? பேங்க்ல போய் நம்ம வந்து சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கோம். ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன பண்றோம்? நமக்கு தேவைப்பட்டா நம்ம ஏடிஎம்ல போய் எடுக்கிறோம். இதுக்கு முன்னாடி காசோலை மூலமா தான் என்ன செய்வாங்க அப்படின்னா பணத்தை வந்து எடுப்பாங்க. ஓகேவா? காசோலை அப்படின்னா கடன் பணம் அல்லது வங்கி பணம் எனப்படும் பணத்தை குறிப்பதல்ல, மாறாக பணத்தின் பணிகளை செய்யக்கூடியதான் காசோலை. ஓகேவா? அதை நமக்கு ஸ்டேட்மெண்ட்டாகவும் கேட்கலாம். கடன் பணம் அல்லது வங்கி பணம் எனப்படும் பணத்தை குறிப்பதல்ல எது? காசோலை அப்படின்றது. ஆனால் பணத்தின் பணிகளை செய்யக்கூடியதை என்ன சொல்றாங்க அப்படின்னா காசோலை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று வேற என்ன நமக்கு ஸ்டேட்மெண்ட்ல கேட்கலாம், இந்த கடன் பணமும் காகித பணமும் ஒரே நேரத்துல வளர்ந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நமக்கு ஸ்டேட்மெண்ட்ல கடன் பணம் என்பது காகித பணத்திற்கு பின் வந்தது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அது தப்பு, ஒரே நேரத்துல வந்ததுதான். நெக்ஸ்ட் நிகர் பணம். பண பரிணாம வளர்ச்சியின் கடைசி நிலை தான் அந்த நிகர் பணம். ஓகேவா? பணத்தோட பரிணாம வளர்ச்சியோட இறுதி நிலை, கடைசி நிலை நிகர் பணம். உண்டியல், கருவூல பட்டியல், பத்திரம், கடன் பத்திரம், சேமிப்பு பத்திரம், இது எல்லாமே இதுக்கான உதாரணங்கள். நெக்ஸ்ட் பணத்தின் சமீபத்திய வடிவங்கள் வந்து பார்க்க போறோம். நெகிழி பணம், மின்னணு பணம், நிகழ்நிலை வங்கி, அதாவது இணைய வங்கி, மின் வங்கி, இது எல்லாமே பணத்தோட சமீபத்திய வடிவங்களா இன்னைக்கு வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்று நெகிழி பணம். நெகிழி பணம் அப்படின்றது என்ன அப்படின்னா பணம் இல்லாத பரிவர்த்தனை. ஓகேவா? கடன் அட்டை, பற்று அட்டை, டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு இதெல்லாம் யூஸ் பண்றோம்ல, அது எல்லாமே எப்படி இருக்கும்? அந்த கார்டுகள் எல்லாமே பிளாஸ்டிக் தான். ஓகேவா? இதை நெகிழி பணம்னு சொல்றாங்க. இதோட நோக்கமே என்னது? பணம் வந்து நம்ம கையில வந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த கார்டு மூலமாவே நமக்கு தேவையான பரிவர்த்தனையை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மின்னணு பணம். வங்கியில் கணினி அமைப்புகளில் உள்ள மின்னணு முறையின் மூலம் பண பரிவர்த்தனை மேற்கொள்ளப்படுகிறது. பேங்க்ல கம்ப்யூட்டர் வந்து இருக்கு, அதுக்குன்னு ஸ்பெஷலைஸ்டான ப்ரோக்ராம் செட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கம்ப்யூட்டர்கள் இருக்கு. அதுல மின்னணு முறை மூலமா பணத்தை வந்து என்ன செய்யறது அப்படின்னா மாத்திக்கிறது, எடுத்துக்கிறது, இந்த மெத்தடை தான் மின்னணு பணம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் நிகழ்நிலை வங்கி, அதாவது இணைய வங்கி. வாடிக்கையாளர்கள் அல்லது பிற நிதி நிறுவனங்கள் வலைதளத்தின் மூலம் ஒரு பரந்த நிதி பரிவர்த்தனைகளை நடத்தும் ஒரு மின்னணு முறையாகும். ஓகேவா? இதுல என்ன சொல்லியிருக்காங்க, வாடிக்கையாளர்களா இருக்கலாம் அல்லது ஏதாவது நிறுவனங்களா இருக்கலாம். இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வெப்சைட் மூலமா பணத்தை பரிமாறிக்கிறக்கூடிய அந்த ஒன்னதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா நிகழ்நிலை வங்கி அல்லது இணைய வங்கி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இது வலைதளத்து மூலமா நிதி பரிவர்த்தனைகளை நடத்தக்கூடிய ஒரு மெத்தடு. அடுத்து மின் வங்கி. இதனை நெஃப்ட், அதாவது தேசிய மின்னணு நிதி பரிமாற்றம் என்றும் அழைக்கலாம். தேசிய அளவுல நிதியை பரிமாற்றம் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு தான் வந்து என்ன அப்படின்னா நெஃப்ட், NEFT அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நெக்ஸ்ட் இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு அக்கௌண்ட்ல இருந்து என்ன செய்யலாம் அப்படின்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஒரு அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றது எல்லாமே இந்த மின் வங்கிக்கு கீழே வரும். ஃபோன்பே, ஜிபே இதெல்லாமே பண்றோம்ல, அது எல்லாமே இதுக்கு கீழே வந்து வரும். நெக்ஸ்ட் ஹெட்டிங் பணத்தின் மதிப்பு. பண்டம் மற்றும் பணிகளை வாங்கும் சக்தி தான் என்னன்னா அதோட மதிப்பு. பணத்தோட மதிப்பு அப்படின்றது ஒரு பொருளை எவ்வளவுக்கு வாங்குறோம், அந்த பணிக்கான சக்தி என்ன அப்படின்றதான் பணத்தின் மதிப்பு. விலை அளவை சார்ந்து இருக்கக்கூடிய ஒன்று. ஓகேவா? விலை மற்றும் அளவை சார்ந்து இருக்கக்கூடிய ஒன்று. பணத்தின் மதிப்பும் விலையின் அளவும் எதிர்மறை தொடர்புடையது. முக்கியமான ஒரு 1 மார்க். ஓகேவா? பணத்தோட மதிப்பும் விலையோட அளவு எப்படி இருக்கும், ஒண்ணுக்கு ஒண்ணு எதிர்மறையா இருக்கும். பணத்தோட மதிப்பை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்னு அகமதிப்பு, இன்னொன்னு புறமதிப்பு. ஓகேவா? பண மதிப்பை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்னு அகமதிப்பு, புறமதிப்பு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். பண மதிப்பு, பணத்தின் அகமதிப்பு, பணத்தின் புறமதிப்பு. அகமதிப்புனா என்னது? உள்நாட்டில் உள்ள பண்டம் மற்றும் பணிகளை வாங்கும் சக்தி. உள்நாட்டுக்குள்ள நம்ம வந்து வாங்கிக்கிறோம், வித்துக்கிறோம் அப்படின்னா அது வந்து பணத்தோட அகமதிப்பு. அகம்னா என்னது? உள்ள. அப்போ உள்நாட்டுக்குள்ள அந்த ப்ராசஸ் வந்து நடக்கணும். ஓகேவா? அடுத்து வந்து புறம். புறம்னா என்னது? வெளியிலன்னு அர்த்தம். வெளியில அப்படின்னா வெளிநாட்டில் உள்ள பண்டங்கள் மற்றும் பணிகளை வாங்கக்கூடிய சக்தியை பணத்தின் புறமதிப்புன்னு சொல்றாங்க. பணமதிப்பு ரெண்டு, அகமதிப்பு புறமதிப்பு. அகம்னா உள்ள, அப்போ உள்நாட்டுக்குள்ள. புறம்னா வெளியில, அப்ப வெளிநாட்டுல வாங்கக்கூடிய சக்தி. ஓகேவா? நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற ஒரு பாக்ஸ் வந்து இருக்கும். இந்திய ரூபாயோட குறியீடு நம்ம இந்த மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து பயன்படுத்துறோம். ஓகேவா? இந்திய ரூபாயோட குறியீடு இது. இதை வடிவமைத்தவர் யார் அப்படின்னா டி உதயகுமார். தமிழ்நாட்டுல விழுப்புரத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் யார் அப்படின்னா டி உதயகுமார். இந்த சிம்பலை வந்து எப்ப நம்ம நாடு வந்து அங்கீகாரம் கொடுத்தாங்க அந்த சிம்பலுக்கு அப்படின்னா ஜூலை 15 2010. ஓகேவா? ஜூலை 15 காமராஜர் பிறந்த நாள் அன்னைக்கு 2010 இந்த சிம்பலுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இவர் தமிழ்நாட்டுல விழுப்புரத்தை சேர்ந்தவர் உதயகுமார்.
நெக்ஸ்ட் பணத்தின் தன்மையை பத்தி பார்ப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருப்பாங்க பணத்தோட தன்மையை பத்தி. ஒரு 4 பேர் வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட 3 பேர் தான். ஒரு சில வல்லுநர்கள் எந்த மாதிரி சொல்றாங்கன்னு கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துடலாம். ஸ்டோஸ்கி இவரோட கருத்து என்ன அப்படின்னா, பணம் என்பது ஒரு கடினமான கருத்தாகும். ஏனெனில் அது வேறுபட்ட துறைகளில் ஒன்றல்ல 3 பணிகளை குறிப்பிடுகிறது. அவை ஒவ்வொன்றும் கணக்கீட்டின் அலகு, மதிப்பின் அளவுகோல் மற்றும் மதிப்பின் நிலை கலன்களை குறிக்கிறது. ஓகேவா, 3 இது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸ்டோவஸ்கி அப்படின்றவரோட கருத்து என்ன சொல்லியிருக்காங்க, அது வந்து துறைகளை ஒரே மாதிரி இருக்காது, 3 பணிகளை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3ன்னு வந்தனால நான் எப்படி ஷார்ட்கட் வச்சிருக்கேன் அப்படின்னா, நம்ம ஸ்டவ் இருக்குல்ல, அதில் 3 இது இந்த மாதிரி இருக்கும், பாத்திரத்தை தூக்கி வைக்கக்கூடிய. அதில் வந்து ஒரு சிலதில் 4 இருக்கும், நம்ம இந்த இடத்துல வந்து 3 அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி 3 அப்படின்னா அது ஸ்டவ்வு, ஸ்டோவஸ்கி. ஓகேவா, அந்த 3 வந்து என்னது, அலகு, அளவுகோல், நிலைகலன்கள். இந்த மாதிரி 3 நிலைகளை பற்றி சொல்லக்கூடியது யார் அப்படின்னா ஸ்டோவஸ்கி. நெக்ஸ்ட் சர் ஜான் ஹிக்ஸ் இவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது. எதுவெல்லாம் பணமாக கருதப்படுகிறதோ அவை பணமாக பயன்படுத்தப்படுகிறது. ஒரு கிக்கு தர்றாரு, எதெல்லாம் பணமோ அதுதான் பணம் அப்படின்னு சொல்லி சொன்னதையே சொல்றாரு. அப்ப ஜான் ஹிக்ஸ் வந்து என்ன சொல்றாரு, ஒரு கிக்கு கொடுக்குறாரு, எதெல்லாம் பணமாக கருதப்படுகிறதோ அவை பணமாக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. யாரு? Hicks, John Hicks. Next பேராசிரியர் வாக்கர். வாக்கர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். எவையெல்லாம் செய்ய வல்லதோ அவை பணம். ஓகேவா, எதையெல்லாம் செய்ய வல்லதோ அது பணம். வாக்கிங் போறது நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல். அப்ப எதெல்லாம் செய்ய வல்லதோ அப்படின்னா வாக்கிங் போறது வாக்கர். பேராசிரியர் வாக்கர் என்ன சொல்லியிருக்காரு, எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேறு சில வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பணமாக பிரகடனம் செய்யப்படும் எவையும் பணமாகும் அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா, பணமாக பிரகடனம் செய்யக்கூடிய எவையும் பணமாகும். நெக்ஸ்ட் பணத்தோட பணிகள் வந்து பார்க்கலாம். பணத்தோட பணிகள் அப்படின்னு பார்க்குறப்ப 3 நிலைகள்ல பணிகள் இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். முதன்மை அல்லது முக்கிய பணி, இரண்டாம் நிலை பணி, வரையறுக்கப்பட்ட மூன்றாம் நிலை பணி. ஓகேவா, முதன்மை பணி, இரண்டாம் நிலை பணி, மூன்றாம் நிலை பணி. முதன்மை பணியை முக்கிய பணின்னு சொல்லுவாங்க. மூன்றாம் நிலை பணியை வரையறுக்கப்பட்ட பணி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொரு பணிகளா பார்க்கலாம். முதன்மை அல்லது முக்கிய பணி, இதை ரெண்டு தான் பிரிக்கிறாங்க. பரிமாற்ற கருவி அல்லது பண செலுத்துகை, இன்னொன்னு மதிப்பின் அளவுகோல். ஓகேவா, முதன்மை பணி எத்தனையா பிரிக்கிறாங்க? ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்னு கருவி, அந்த கருவி வந்து அளவுகோல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அது வந்து ஒரு ஸ்கேலு. ஓகேவா, இப்போ பரிமாற்ற கருவி அப்படின்றது என்ன அப்படின்னா, பண்ட பணிகளை வாங்க பணம் பயன்படுத்தப்படுகிறது. நமக்கு ஏதாவது தேவை அப்படின்னா பணத்தை பரிமாறிட்டு கொடுத்துட்டு நம்ம பண்டத்தையோ பணியையோ வாங்குறது. ஓகேவா, இது மதிப்பின் அளவுகோல் அப்படின்னா என்ன அப்படின்னா, பண்டம் பணம் என அனைத்து மதிப்பையும் பணத்தால் அளவிடலாம். பண்டமா இருக்கலாம், பணமா இருக்கலாம், எல்லாத்தோட மதிப்பையும் நம்ம எப்படி அளவிடலாம்? பணத்தால அளவிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இரண்டாம் நிலை பணிகள், எதிர்கால செலுத்துகைக்கான நிலை மதிப்பு. இதை மூணா பிரிக்கிறாங்க. இரண்டாம் நிலை பணிகளை மூணா பிரிக்கிறாங்க. எதிர்கால செலுத்துகைக்கான நிலை மதிப்பு, மதிப்பின் நிலைக்கலன் அல்லது வாங்கும் சக்தி நிலைகள், மாற்று மதிப்பு அல்லது மாற்று வாங்கும் சக்தி. ஓகேவா? மூணு தான் பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எதிர்கால செலுத்துகைக்கான நிலை மதிப்பு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். கடனாளி கடனை குறிப்பிட்ட காலத்துக்குள் செலுத்துகிறார். நம்ம ஏதாவது ஒரு கடை வாங்கிட்டோம் அப்படின்னா, ஃப்ரெண்டுகிட்டயோ அல்லது முக்கியமான யார்கிட்டயோ வாங்கிட்டோம் அப்படின்னா ஒரு டைம் வந்து கேட்போம், இதுக்குள்ள வந்து நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. அதுதான் வந்து என்னன்னா அப்படின்னா எதிர்கால செலுத்துகைக்கான நிலை மதிப்பு. அது கடனாளி கடனை குறிப்பிட்ட காலத்துக்குள் செலுத்துகிறார். ரெண்டாவது மதிப்பின் நிலைக்கலன் அல்லது வாங்கும் சக்தியின் நிலைகள். இதுல என்ன கொடுத்திருக்காங்க? பண்டமாற்று முறையில் சேமிப்பு இல்லை. பண்டம் மாற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு சேவ் அப்படின்றது கிடையாது, சேமிப்பு இல்லை. ஓகேவா? பணம் வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம ஃபியூச்சருக்காக சேவ் பண்ணலாம். பணத்தை பண்டமாற்று முறையில நம்ம மாத்திக்கிட்டு இருக்கப்ப, பரிமாறுறப்ப நமக்கு சேமிப்புன்னு இருக்காது. ஆனா நமக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம ஃபியூச்சருக்காக சேமிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் மாற்று மதிப்பு அல்லது மாற்று வாங்கும் சக்தி. பணத்தால் தொலைதூர இடங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் பரிமாற்றம் செய்யலாம். பணத்தை பக்கத்துல இருக்கவங்களுக்கு தான் அனுப்ப முடியும்னு கிடையாது, தொலைதூரத்துக்கு கூட அனுப்பலாம், வேற ஒரு நாட்டுல இருக்கவங்களுக்கு கூட அனுப்பலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு வந்துருச்சு. ஓகேவா? பணத்தால் தொலைதூர இடங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் பரிமாற்றம் செய்யலாம். ஓகேவா? இது வந்து எதுல வருது? இரண்டாம் நிலை பணிகள். இரண்டாம் நிலை பணிகளை மூணு தான் பிரிக்கிறாங்க. கடனாளி கடனை செலுத்துறது, பணம் இருக்கிறப்ப சேவ் பண்றது, ரொம்ப தூரத்துக்கு பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றது. ஓகேவா? இந்த மூணு தான் பிரிச்சிருக்காங்க. மூணாவது பணி என்ன அப்படின்னா பணத்தோட பணிகளை மூணாவது பணி வரையறுக்கப்பட்ட பணிகள். இந்த வரையறுக்கப்பட்ட பணியை மூணா பிரிக்கிறாங்க. என்னென்னு பார்க்கலாம். கடன் அடிப்படையில் இயக்கப்படுகிறது, மூலதனத்தின் உற்பத்தி திறன் அதிகரிக்கிறது, நாட்டு வருவாயின் அளவீடு மற்றும் விநியோகம். ஓகேவா? இது எல்லாமே வரையறுக்கப்பட்ட பணிகள். கடன் அடிப்படையில் இயங்குறது, கடனாலேயே வண்டியை வந்து ஓட்டுறது. ரெண்டாவது மூலதனத்தின் உற்பத்தி திறன்களை அதிகரிக்கிறது. மூலதனம் அப்படின்றது நம்ம செய்யக்கூடிய அந்த முதலீடு மூலதனத்தை தான் சொல்றாங்க. ஓகேவா? அதோட உற்பத்தி திறன் அதிகரிக்கிறது. நாட்டு வருவாயின் அளவீடு மற்றும் விநியோகம். இது எல்லாமே பணத்தோட வரையறுக்கப்பட்ட பணிகளா இருக்கு. அடுத்து உங்களுக்கு தெரியுமா கொஸ்டின் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நீங்க படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து மறக்காது. பண வீக்கம்னா என்ன, பண வாட்டம்னா என்னன்னு. பண வீக்கம் வீணா இந்த மாதிரி தானே போடுவோம். அப்ப விலை அப்படின்றது வந்து உயரும் அப்படின்றத ஞாபகம் வைக்கணும். ஃபர்ஸ்ட் என்னன்றதை பார்த்து ஷார்ட்கட் வரலாம். பண வீக்கத்துல விலையோட மதிப்பு அதிகரிக்கும், பணத்தோட மதிப்பு குறையும். ஓகேவா? விலை அதிகரிக்கும், பணத்தின் மதிப்பு குறையும். இதுக்கு ஆப்போசிட் தான் பண வாட்டம். வாட்டம் அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டா வரும், விலை குறையும், பணத்தின் மதிப்பு அதிகரிக்கும். ஏதாவது ஒன்றை ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னொன்னு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா?
விலை, பண மதிப்பு, எது கூடுது எது குறையுது அது எதுக்கு அப்படின்றது படிக்கணும். நம்ம பண வீக்கத்துக்கு படிப்போம். வி தான் இந்த மாதிரி போடுறோம். ஓகேவா? அப்போ விலை அப்படின்றது அதிகரிக்கும். ஆட்டோமேட்டிக்கா விலை அதிகரிச்சா மதிப்பு வந்து என்ன செய்யும்? குறையும். ஓகேவா? அப்ப வீக்கம் அப்படின்றப்ப விலை அதிகரிக்கும், மதிப்பு குறையும். வாட்டம் அப்படின்றப்ப மேல சுழிச்சே விடல, அப்ப விலை வந்து குறையும், அப்ப மதிப்பு என்ன செய்யும்? அதிகரிக்கும். இந்த மாதிரி வந்து நீங்க படிக்கணும். ஓகேவா? பண வீக்கத்தை மட்டும் வச்சுக்கிட்டு எதுக்கு அதிகரிக்குது எது குறையுது அப்படின்றத பார்க்கணும். நெக்ஸ்ட், வங்கியில் சேமிப்பு மற்றும் முதலீடுகள். நுகர்வுக்கு பயன்படாத பகுதி தான் என்ன அப்படின்னா சேமிப்பு. நமக்கு வந்து ஒரு அமௌண்ட் இருக்கு அப்படின்னா நம்ம தேவைகளை நம்ம வந்து அதில் வந்து பூர்த்தி செய்வோம். அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய பணத்தை என்ன செய்வோம்? சேமிப்போம். ஓகேவா? அப்போ நுகர்வுக்கு நம்மளோட தேவைகளுக்கு நம்ம பயன்படுத்தாத பகுதியை தான் என்ன சொல்றோம் அப்படின்னா சேமிப்பு அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? அந்த சேமிப்பை 4 வகையா பிரிக்கிறாங்க. மாணவர் சேமிப்பு, சேமிப்பு வைப்பு, நடப்பு கணக்கு வைப்பு, நிரந்தர வைப்பு அல்லது கால வைப்பு. ஓகேவா? ஒவ்வொன்றும் என்னன்னு பார்க்கலாம். மாணவர் சேமிப்பு. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள்கிட்ட முன்னாடியெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா சஞ்சயிகா அப்படின்னு சொல்லி வாங்குவாங்க. பிள்ளைங்கள்ட்ட என்ன அமௌண்ட் இருக்கோ அதை டீச்சர்ஸ் வாங்கி என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு புக்கில் அவங்களோட அமௌண்ட்டெல்லாம் என்ட்ரு பண்ணிக்கிட்டே வந்து ஒரு வருஷத்துலேருந்து பாஸ் பண்ணி அடுத்த கிளாஸ்க்கு போகிறப்போ அந்த அமௌண்ட் வந்து தருவாங்க. ஓகேவா? இது நிறைய பிள்ளைகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அடுத்த இயர் நம்ம வேற ஒரு ஸ்டாண்டர்டுக்கு வந்து போகிறப்ப அந்த அமௌண்ட் வச்சு நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு தேவையான புக்ஸு நோட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த பழக்கம் அப்படின்றது இப்போ ஸ்கூல்களில் கிடையாது. ஓகேவா? அப்போ மாணவர் சேமிப்பு அப்படின்றது என்னன்னா பேங்க்ல அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் உயர்நிலை படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள், காலேஜ் கல்லூரி மாணவர்கள் என்ன செய்வாங்கன்னா சேமிப்பாங்க. இவங்களோட அக்கௌண்ட்ல கண்டிப்பா இவ்வளவுதான் இருக்கணும், மினிமம் பேலன்ஸ் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இருப்பு தொகை 0ன்னு கூட இருக்கும். ஓகேவா? இருப்பு தொகை 0ன்னு இருக்கலாம். நெக்ஸ்ட் சேமிப்பு வைப்பு. சேமிப்புனா என்னது? நம்ம நார்மலா நம்ம எப்படி பேங்க்ல போய் நம்ம பணத்தை போட்டு போட்டு சேமிக்கிறோமோ அதுதான். ஓகேவா? பேங்க்ல வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா பணத்தை போட்டு சேர்த்துக்கிட்டே வர்றது. நமக்கு தேவை அப்படின்னா நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பணத்தை எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பேங்க் வந்து வட்டி கட்டும். நெக்ஸ்ட் நடப்பு கணக்கு வைப்பு அப்படின்னா வர்த்தகர்கள், வர்த்தக நிறுவனம், அதிகாரிகளால் ஆரம்பிக்கப்படக்கூடிய ஒண்ணுதான் நடப்பு கணக்கு வைப்பு. நடப்பு கணக்கு வைப்புனா என்னது? வர்த்தகர்கள், வர்த்தக நிறுவனம், அதிகாரிகளால் ஆரம்பிக்கப்படக்கூடிய ஒன்று. நெக்ஸ்ட் நிரந்தர வைப்பு, கால வைப்பு. இது என்ன அப்படின்னா குறிப்பிட்ட காலத்துக்கு நிரந்தரமா வங்கியில சேமிச்சுக்கிட்டே இருக்கிறது, போஸ்ட் ஆஃபீஸ்ல சேமிச்சுக்கிட்டே இருக்குது. 5 வருஷத்துக்கு நான் இவ்வளவு அமௌண்ட் போட்டுக்கிட்டே வர்றேன் அப்படின்னு சொல்லி மெச்சூரிட்டி இயர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அது வரைக்கும் நம்ம வந்து சேமிக்கலாம். 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம்னு சொல்லி ஒரு நிரந்தர வைப்பா வந்து இது இருக்கும். ஓகேவா? அப்ப சேமிப்புகளை எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? 4 வகையா பிரிக்கிறாங்க. மாணவர் சேமிப்பு, சேமிப்பு வைப்பு, நடப்பு கணக்கு வைப்பு, நிரந்தர வைப்பு அல்லது கால வைப்பு.
சேமிப்போட நன்மைகள் என்னன்னு நமக்கு தெரியும். புக்கில் இருக்கிறனால அதை வந்து நம்ம ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கலாம். நிதி ரீதியா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தனித்து இயங்கலாம். யாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? அப்ப நிதி ரீதியாக தனித்து இயங்குவது. வேலை இல்லாதால் எதிர்கால தேவையை பூர்த்தி செய்யறது. ஓகேவா? வேலை இல்லாத காலத்துல, இப்போ கொரோனா டைம்ல நிறைய பேருக்கு வேலை வந்து போயிருச்சு. அவங்க முன்னாடி இருந்தே அவங்களுக்கு கிடைச்ச சேலரியை சேவ் பண்ணிக்கிட்டே வந்திருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில நம்ம அந்த பணத்தை எடுத்து பயன்படுத்திக்கலாம். அப்ப எதிர்கால தேவைகளுக்கு இக்கட்டான சூழ்நிலைகளை நம்ம பணத்தை சேவ் பண்ணியிருக்கோம்ல, அதுல இருந்து நம்ம எடுத்து வந்து பயன்படுத்திக்கலாம். எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளலாம். எப்படி ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம பணத்தை சேவ் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா, ஒருவேளை கடன் பிரச்சனை, ஏதாவது ஒரு பொருள் வாங்குறோம், திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் அல்லது வந்து ஒரு மரணம் அல்லது வந்து ஏதோ ஒரு நல்ல நிகழ்வு எதாக இருந்தாலும் நம்ம வந்து எந்த மாதிரி சூழ்நிலையாக இருந்தாலும் நம்மளால எதிர்கொள்ள முடியும். எப்போ சேமிப்பு அப்படின்னு ஒன்று இருந்தா. நெக்ஸ்ட் பணி ஓய்வின் போது வசதி. பணி இப்போ நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பணத்தெல்லாம் சேவ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு வயசானப்புறம் நம்ம ரிட்டையர்ட் ஆகும். அப்போ நமக்கு நம்ம சேமிச்சு வச்ச பணம் நமக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? பணி ஓய்வின் போது வசதி. எதிர்பாராத செலவுகளை பற்றி நம்ம எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய சேமிப்பு அப்படின்றது நாளைய பாதுகாப்பாக நமக்கு வந்து இருக்கு. ஓகேவா? இது எல்லாமே சேமிப்போட நன்மைகளாக புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் முதலீடுகள். மூலதனத்தை பயன்படுத்தக்கூடிய முறையே முதலீடு. மூலதனத்தை பயன்படுத்தும் முறை முதலீடு. பணம், நேரம், முயற்சிகள் அல்லது பிற மூலங்களில் ஏதேனும் ஒன்றை பயன்படுத்தி முதலீடு செய்து அதற்கு மாற்றாக எதிர்காலத்தில் வருமானமாக திரும்ப பெறுவதாகும். ஓகேவா? முதலீடுனா என்னது? மூலதனத்தை பயன்படுத்தக்கூடியது. அது பணமா இருக்கலாம், நேரமா இருக்கலாம், அல்லது நம்ம செய்யக்கூடிய முயற்சியா இருக்கலாம். ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி நம்ம முதலீடு பண்றது. ஓகேவா? இந்த மாதிரி முதலீடு பண்றது எதுக்காக அப்படின்னா எதிர்காலத்துல அதுவே நமக்கு ஒரு வருமானமா வந்து வரும். அதை தான் சொல்லியிருக்காங்க. அது பணமா இருக்கணும்னு அவசியம் இல்லை, நம்மளோட நேரமாகவும் இருக்கலாம், நம்மளோட முயற்சிகளாகவும் இருக்கலாம். நெக்ஸ்ட் முதலீட்டுக்கான கருவிகள் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். பங்கு வர்த்தகம், பத்திரங்கள், பரஸ்பர நிதி, காப்பீடு, ஆண்டு தொகை, வைப்பு கணக்கு அல்லது வேறு பல பத்திரங்கள் அல்லது சொத்துகள். முதலீட்டு கருவிகள் என்னென்ன இருக்குன்றதை திரும்ப சொல்றேன். பங்கு வர்த்தகம், பத்திரங்கள், பரஸ்பர நிதி, காப்பீடு, ஆண்டு தொகை, வைப்பு கணக்கு அல்லது வேறு பல பத்திரங்கள் மற்றும் சொத்துகள். நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா கொஸ்டின் வந்து பார்க்கலாம். பணம் மதிப்பிழப்பு. நம்ம இந்திய அரசாங்கம் 2016 நவம்பர் 8ஆம் தேதி பணத்தை வந்து மதிப்பிழப்பு செஞ்சாங்க. ஓகேவா? எதுக்காக அப்படின்னா கருப்பு பணத்திற்கு எதிராக அனைத்து 500 ரூபாய், 1000 ரூபாய் நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக இந்திய அரசாங்கம் அறிவித்தது. ஓகேவா? கருப்பு பணம் அதிகமாக சேர்ந்துருச்சு. அப்போ கருப்பு பணத்தை ஒழிக்கணும் அப்படின்னா சடனாக வந்து என்ன செய்வாங்க, ஏதாவது ஒரு பணத்தை வந்து மதிப்பிழப்பு செய்வாங்க. இப்போ கருப்பு பணத்தை சேமிக்கிறவங்களாம் 1 ரூபா 2 ரூபானா சேர்ப்பாங்க, அல்லது 50 100னா சேர்ப்பாங்க? கண்டிப்பாக கிடையாது. 500 1000ன்னு சேர்ப்பாங்க. அப்போ நம்ம இந்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா சடனாக 500 ரூபாயும் 1000 ரூபாயும் என்ன செய்வாங்க அப்படின்னா மதிப்பிழப்பு பண்ணுவாங்க.
அதுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் தருவாங்க. இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் போய் பேங்க்ல அல்லது வந்து ஒரு சில இடங்களை சொல்லி அங்கே போய் சேஞ்ச் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ போய் நம்ம கிட்ட வந்து ஒரு 10 500 ரூபா நோட்டு 5000 ரூபா நான் வச்சிருக்கேன் அப்படின்னா நம்ம போய் மாத்திக்கலாம். இதே கருப்பு பணம் வச்சிருக்கவங்க அம்புட்டு பணத்தை சடனா போய் மாற்ற முடியாது, அப்போ வந்து மாட்டிக்குவாங்க. ஓகேவா? அதுக்காகவே இந்திய அரசாங்கம் என்ன செய்யும்னா அப்பப்போ ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில பண மதிப்பிழப்பு செய்வாங்க. இந்த பண மதிப்பிழப்பு நடந்த வருடம் எப்போ அப்படின்னா 2016, தேதி நவம்பர் 8. ஓகேவா? இதுக்கப்புறம் தான் நமக்கு 2000 ரூபா நோட்டு அப்படின்றது கிடைச்சிருக்கும். நெக்ஸ்ட் கருப்பு பணம்னா என்னன்னு பார்க்கலாம். கணக்கில் கொண்டு வராத பணம் கருப்பு பணம். பெரும்பாலும் வணிகர்களால் தோற்றுவிக்கப்படக்கூடியது, சட்ட விரோதமாக பயன்படுத்துவாங்க. வரி ஏய்ப்பு பண்றதுக்காக இது வந்து பயன்படுத்துவாங்க. ஓகேவா? கருப்பு பணம்னா என்னது? கணக்குல கொண்டு வராத பணங்கள். ஓகேவா? எதையுமே நம்ம வந்து காட்டியிருக்க மாட்டோம், டாக்ஸ் கட்டியிருக்க மாட்டோம், எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம். இந்த மாதிரி கணக்குல வராத பணங்கள் தான் கருப்பு பணம். பெரும்பாலும் வணிகர்களால தோற்றுவிக்கப்படக்கூடியது. வியாபாரம் வணிகம் பண்றாங்களா இவங்க இடங்கள்ல இந்த மாதிரி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சட்ட விரோதமானது இந்த கருப்பு பணம் அப்படின்றது. வரி ஏய்ப்பு அப்படின்றது இதுலதான் வந்து அதிகமா இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் கருப்பு பணத்திற்கு எதிரான நடவடிக்கைகள்னு பாக்குறப்ப உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி கண்காணிக்க சிறப்பு விசாரணை குழு அமைக்கும். ஓகேவா? பண மதிப்பிழப்பு செய்யப்பட்டது. இப்ப கருப்பு பணம் இருக்கு அப்படின்ற நியூஸ் வந்து அதிகமா வருது அப்படின்னா கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க? பண மதிப்பிழப்பு பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி எதிரான நடவடிக்கைகளும் இருக்கும். அது என்னென்ன அப்படின்னா ஒரு விசாரணை குழு வந்து அமைப்பாங்க. ஓகேவா? ஒரு சிறப்பு விசாரணை குழு. எதுக்காக? உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதலின்படி அதை கண்காணிக்கிறதுக்காக சிறப்பு விசாரணை குழு இருக்கும். அதுக்கப்புறமா பணத்தை மதிப்பிழப்பு செய்வாங்க. பண மதிப்பிழப்பு செய்யப்பட்டது. இந்தியா மற்றும் மற்ற நாடுகளின் அழுத்தத்தினால் சுவிட்சர்லாந்து உள்ளூர் சட்டங்களில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தி சுவிஸ் வங்கி வெளிநாடுகளுக்கு உதவுகிறது. ஓகேவா? இது நமக்கு படங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சுவிஸ் வங்கியில வந்து எனக்கு படம் இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப சுவிட்சர்லாந்து உள்ளூர் சட்டங்கள்ல முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தி சுவிஸ் வங்கி வெளிநாடுகளுக்கு உதவுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது மூணுமே முக்கியமான பாயிண்ட் தான். நெக்ஸ்ட் இந்த பாடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான சட்டங்கள்லாம் பார்க்கலாம். பண மோசடி நடவடிக்கை தடுப்பு சட்டம் 2002. பண மோசடி நடவடிக்கை தடுப்பு சட்டம் 2002. லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் இதுக்காக தான். ஓகேவா? அது யாரா இருந்தாலும் என்ன செய்வாங்க? கண்டிப்பா விசாரிப்பாங்க. லோக்பால் லோக் ஆயுக்தால அது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய அதிகாரிகளா இருந்தாலும் லோக்பால் லோக் ஆயுக்தா வந்து என்ன செய்யும்? மக்களோட பாதுகாவலனா இருந்து மக்கள் பக்கம் நின்று என்ன செய்வாங்க அப்படின்னா விசாரிப்பாங்க. ஊழல் தடுப்பு சட்டம் 1988. ஊழல் தடுப்பு சட்டம் 1988. வெளிக்கொணரப்படாத வெளிநாட்டு வருமானம் மற்றும் சத்து மசோதா, அதாவது வரி விதித்தல். வெளிக்கொணரப்படாத வெளிநாட்டு வருமானம் மற்றும் சொத்து மசோதா வரி விதித்தல் 2015. பினாமி பரிவர்த்தனை தடுப்பு சட்டம் 1988. பினாமி பரிவர்த்தனை தடுப்பு சட்டம் 1988. இதை திருத்தம் பண்ணது 2016. ஓகேவா? திருத்தமும் கேட்பாங்க. திருத்தம் பண்ணது 2016.
நெக்ஸ்ட் ரியல் எஸ்டேட் சட்டம் அல்லது ஒழுங்குமுறை மேம்பாட்டு சட்டம். ரியல் எஸ்டேட் சட்டம் அல்லது ஒழுங்குமுறை மேம்பாட்டு சட்டம் 2016. ஓகேவா? இந்த சட்டங்கள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். 8th புக்லேயே ஒரு கிட்டத்தட்ட 5-6 சட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க, ரொம்ப முக்கியம். Economics ல இருந்து இதுல இருந்து நமக்கு வந்து கொஸ்டின் வந்து நிறையா கேட்கலாம். நெக்ஸ்ட் சேமிப்பு மற்றும் முதலீடு. இதுக்கான வந்து இந்த ஒற்றுமை வேற்றுமை வந்து கொடுத்துருப்பாங்க, அது என்னன்றதை பார்க்கலாம். ஒப்பீடு, பொருள். சேமிப்பு அப்படின்னா என்னது? நுகர்விற்காக பயன்படாத ஒரு பகுதி. நம்மளோட தேவைகள் போக செலவுகள் போக மீதி இருக்கக்கூடிய பணங்கள் எல்லாமே சேமிப்பு. ஓகேவா? நுகர்விற்காக பயன்படாத ஒரு பகுதி. இதே இது முதலீடுனா என்னது? மூலதன சொத்துகளில் நிதி முதலீடு செய்யும் செயல்முறை. மூலதன சொத்துகள்ல முதலீடு செய்யக்கூடிய ஒரு செயல்முறையை தான் முதலீடு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இதுக்கான நோக்கம் வந்து பார்க்கலாம். சேமிப்பு அப்படின்றது குறுகிய கால அல்லது அவசர கால தேவைகளை நிறைவேற்றும். குறுகிய கால தேவை அல்லது அவசர கால தேவைகளை நிறைவேற்றக்கூடியதா சேமிப்பு வந்து இருக்கு. இதே முதலீடு அப்படின்றது மூலதன உருவாக்கம், வருவாய்க்கும் முதலீடு உதவுகிறது அப்படின்றத சொல்றாங்க. மூலதன உருவாக்கம், மூலதனத்தை நம்ம உருவாக்குறோம், அது மட்டும் இல்லாமல் நம்ம வருவாய்க்கும் உதவக்கூடிய விதத்துல தான் முதலீடு அப்படின்றது இருக்கு. இதுதான் இதோட முக்கியமான நோக்கமாகவும் இருக்கு. இடர்பாடு, சேமிப்போட இடர்பாடு அப்படின்னு பாக்குறப்ப குறைந்த அளவு அல்லது புறக்கணிக்கப்பட்ட அளவு, குறைந்த அளவு அல்லது புறக்கணிக்கப்பட்ட அளவாதான் சேமிப்புல வந்து ஒரு இடர்பாடுன்றது இருக்கு. இதே இது முதலீட்டுல இருக்கக்கூடிய இடர்பாடு அப்படின்றது ரொம்ப அதிகம். ஓகேவா? முதலீட்டுல இருக்கக்கூடிய இடர்பாடு மிக அதிகம். நெக்ஸ்ட் சேமிப்புல வருவாய் அப்படின்றது இல்லை அல்லது குறைவு. ஓகேவா? இல்லை, நம்ம என்ன பணம் சேமிக்கிறோமோ அது மட்டும் நமக்கு கிடைக்கும், எக்ஸ்ட்ராவா நமக்கு வந்து கிடைக்காது. ஓகேவா? அப்ப சேமிப்புல வருவாய்ன்றது இல்லை அல்லது ரொம்ப குறைவா இருக்கும். வட்டினாலுமே நமக்கு அந்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு வந்து கிடைக்கும். இது முதலீடு அப்படின்றப்ப வருவாய் வந்து நமக்கு ஒப்பீட்டு அளவுல, அதாவது சேமிப்பை ஒப்பிட்டு பார்க்குறப்ப நமக்கு அதிகமா வந்து இருக்கும். ஓகேவா? வருவாய் முதலீட்டுல அதிகம். நீர்மை நன்மை. ஓகேவா? நீர்மை நன்மை, அதிக நீர்மை உடையது சேமிப்பு, இதே குறைந்த நீர்மை உடையது முதலீடு. ஓகேவா? அதிக நீர்மை உடையது சேமிப்பு, குறைந்த நீர்மை உடையது முதலீடு. இதோட இந்த 8th இருக்கக்கூடிய அந்த பணம் அப்படின்ற பாடம் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேவா? 8th இருக்கக்கூடிய பணம், சேமிப்பு மற்றும் முதலீடுகள் அப்படின்ற பாடம் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த பாடத்துல இருந்து நம்ம ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் வந்து கேட்குறேன். அந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பண மதிப்பிழப்பு இறுதியாக எந்த வருடம் நிறைவேற்றப்பட்டது? பண மதிப்பிழப்பு இறுதியாக நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? இது முக்கியமான ஒன்று. லாஸ்டா எப்போ பண மதிப்பிழப்பு பண்ணாங்க, எந்த இயர் அப்படின்றது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது, இந்திய ரூபாய்க்கான குறியீட்டை வடிவமைத்தவர் யார்? இந்திய ரூபாய்க்கான குறியீட்டை வடிவமைத்தவர் யார்? இது ரெண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.